ஃப்ரெண்ட்ஸ், நமக்கிடையே நிறைய இன்றைக்கி தவறான பழக்க வழக்கங்களும் நிறைய தவறான சொற்களும் கலந்து போயிருக்கு தமிழில். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா, அள்ளு விற்றோம் அப்படின்னு சினிமாவில் சொல்கிறதும், உசுறு உசுறுன்னு அற்புதமான உயிர் அப்படின்ற வார்த்தையை உசுறு உசுறுன்னு சினிமாலையும் இன்றைக்கி ட்ராமாங்கள்லையும் கூட சொல்கிறத ஒரு 20-25 வருஷமாக நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ அரிய சன்னியாசிகள், தூய வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் நிறைய நூல்களை கூட நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்கள பற்றிலாம் இன்றைக்கி யாருக்கும் அட்ரஸ் கூட தெரியறதில்ல. ஆனால் இங்கே சன்னியாசியே இல்லாத போல் சீரடி சாய்பாபாவை இன்றைக்கி தெய்வத்துக்கு மேலாக நிறைய பேர் வணங்குறத நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முக்கியமான இன்னொரு விஷயத்தை பற்றி தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்ட்டு இந்த பதிவை போடுறோம். நமக்கு எல்லாருக்கும் ஓம்ன்ற உச்சரிப்பு தெரியும். அதுக்கு உண்டான எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஓ போட்டு உள்ளே இம் போடுவாங்க. இதுதானே உங்களுக்கு ஓமுன்னு தெரியும். இதில் வந்து தமிழ் எழுத்துக்கள் தான் இது ரெண்டுமே, அது உங்களுக்கு தெரியும். இதை தமிழர்களாகிய நம்ம இதை விட்டுட்டு நம்மள பல பேர் வடமொழியில் இருக்கக்கூடிய இந்த எழுத்து, அது ஊ, இந்த எழுத்து பேர் என்ன சொன்னி நினச்சிங்கனாக்கா ஊ அது பேர். இந்த எழுத்துக்கு வந்து சந்திரபிந்தின்னு சொல்லுவாங்க, பிந்துன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இம்ன்ற ஒலி வரும். ஆக ஊ இம் அப்படின்ற ரெண்டு எழுத்துக்களை அவங்க சேர்த்து எழுதிட்டு இருக்காங்க. அது ஓமுன்னு அவங்க நம்புறாங்க. ஆனால் இது எத்தனை வாட்டி நீங்கள் திருப்பி திருப்பி சொல்லி பார்த்தாலும் பாருங்க, ஊ இம் ஊ இம் ஊ இம் ஊ இம் இப்படி தான் வரும். அது ஓமா ஒரு நாளும் வராது. அது அவங்க மொழியில் பாஷையில் ஓக்கு உண்டான எழுத்து இல்லை அப்படின்றதுனால அவங்க அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது அவங்க இஷ்டம், அதை அவங்க பயன்படுத்திக்கிட்டோம். என்னுடைய பிரச்சனை என்னன்னா, நம்ம தமிழர்கள் ஓ அப்படின்ற எழுத்து தனியாக இருந்தோம், இம்முன்ற எழுத்து அழகாக தனியாக இருந்தோம், ஓம்னு நம்ம சேர்த்து எழுதுறதை விட்டுட்டு நிறைய வீட்டுங்களில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஊ இம்மை போய் இந்த வடமொழி எழுத்துக்களை, இந்தி எழுத்தை போய் ஊ இம்மை போய் ஓமுக்கு பதிலாக இவங்க பயன்படுத்திட்டு வராங்க. இந்த நிலையை எனக்கு நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்க எல்லாரும். இன்னும் கொஞ்சம் இறங்கி சொல்லணும்னாக்கா, இந்த கல்யாண பத்திரிகைகள் அடிக்கிறாங்க இல்லைங்களா, அதில் எல்லாத்திலையும் இந்த ஊ இம்மு தான் எழுதுறாங்க. அது என்ன ஊ இம்மு எழுதுறாங்க? ஓமுன்னு நினச்சிட்டு இவங்க ஊ இம்மு தான் எழுதுறாங்க. அது எத்தனை வாட்டியாக நீங்கள் எழுதினாலும் அது ஊ இம் தானே கண்டி, அது ஓம் ஆக போகிறதில்ல. அதனால என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஒன்று, இனிமேற்பட்டு இந்த மாதிரி யாருன்னா ஊ இம்ம ஓமுன்னு நினச்சி எழுதுனாங்கனாக்கா அதனுடைய உச்சரிப்பை அவங்களுக்கு சொல்லி கொடுத்து இது ஊ இம்மு, இது ஓம் வராது அப்படின்னு சொல்லி திருத்துங்க. இல்லை இதை இந்த ப்ரோக்ராமை யாருன்னா ஹிந்தி தெரிஞ்சவங்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு புரியும். அது ஆமாம் நான் சொல்கிறது உண்மைதான் அவங்களுக்கு புரியும். ஏன்னா அந்த எழுத்துக்கள் வந்து ஊ, அதுக்கப்புறம் அந்த சந்திரபிந்திக்கு உண்டான உச்சரிப்புக்கு வந்து இம், ஊ இம் தான் நண்பர்கள் அது. அதனால் இன்னிலேருந்து நம்ம ஓம ஓமா எழுதுவோம் தனியாக.
நண்பர்களே, தொன்று தொட்டு நம்ம முன்னோர்கள் பழகி வந்த ஓ இம் எழுத்தையே நம்ம ஓம்னு போடுவோம். நம்மளுக்கு நடுவில் வர இந்த குழப்பங்களெல்லாம் நம்ம மொழியில் நம்ம ஏற்ற வேண்டாம். இது என்னுடைய தாழ்மையான கருத்து. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.